Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th science study material பார்க்கலாம். போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது பார்த்தீங்கன்னா 2012. குழந்தை உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 2007. மருந்துகளினுடைய தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ஜூன் 26. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் வந்து 1985. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1 பார்த்தீங்கன்னா புகையிலையானது நிக்கோட்டியானா டொபாக்கோ மற்றும் நிக்கோட்டியானா ரஸ்டிகா ஆகிய புகையிலை தாவரங்களிலிருந்து பெறப்படுகிறது. கூற்று 2 பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின் கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கின்ற நச்சுத்தன்மை வாய்ந்த பொருளாகும். கூற்று இரண்டும் சரியானது. உலக சுகாதார நிறுவனம் எந்த ஆண்டு மருந்துகளை சார்ந்திருத்தல் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்த ஆலோசனை வழங்கியது அப்படின்னா 1984. புகைப்பிடித்தலின் போது வெளிப்படும் புகையில் உள்ள டேஷ் மற்றும் டேஷ் அப்படின்ற புற்றுநோய் காரணிகள் நுரையீரல் புற்றுநோயை உண்டாக்குகின்றன. ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. உலக சுகாதார நிறுவனம் எந்த ஆண்டு போதை அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்த ஆலோசனை வழங்கியது? ஆன்சர் வந்து 1984. புகையிலை எதிர்ப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் வந்து 2004 மே 1. நீரிழிவு நோயாளிகளில் எத்தனை சதவீதம் பேர் IDDM வகையை சேர்ந்தவர்கள் ஆவர்? ஆன்சர் வந்து 10%லேருந்து 20% வரைக்கும். இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் உள்ள டேஷ் உள்ள பீட்டா செல்கள் அழிவதன் காரணமாக ஏற்படுகிறது. ஆன்சர் வந்து கணையம். இன்சுலின் சாராத நீரிழிவு நோய் எத்தனை சதவீத நீரிழிவு நோயாளிகளில் காணப்படுகிறது? ஆன்சர் வந்து 80%லேருந்து 90%. இந்தியாவில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான சராசரி வயது பார்த்திங்கன்னா 40 வயது. பிற நாடுகளில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான சராசரி வயது பார்த்திங்கன்னா 55 வயது. இந்தியாவில் 2030 இறப்பை ஏற்படுத்துகின்ற காரணிகளில் நீரிழிவு நோய் எத்தனையாவதாக திகழும் என உலக சுகாதார அமைப்பு தெரிவிக்கிறது? ஆன்சர் வந்து 7வது. நீரிழிவு நோய்க்கான காரணிகளை ஆராய்க. இரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு அதிகரித்தல், அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல், அதனால் ஏற்படும் நீரிழப்பு, நீரிழப்பினால் ஏற்படும் தாகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து அதிக அளவு நீர் பருகுதல், அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படுதல், இது நான்குமே வந்து சரியானது. அளவுக்கு அதிகமான உண்ணுகின்ற ஒவ்வொரு 7 கலோரி உணவிலும் எத்தனை கிராம் கொழுப்பு உடலில் சேகரமாகி உடல் பருமன் அதிகரிக்க வழிவகுக்கிறது? ஆன்சர் வந்து 1 கிராம். அடிப்போஸ் திசுக்களில் அதிகமாக சேரும் கொழுப்பு உடல் எடையை எந்த அளவுக்கு கூட்டுகிறது? ஆன்சர் வந்து 20%லேருந்து 25%. ஆர்த்ரைட்டிஸ் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து மூட்டு வீக்கம். இரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் படிவதால் ஏற்படும் நோய் எது? ஆன்சர் வந்து கரோனரி இதய நோய், அதாவது CHD.
இந்தியர்களினுடைய ரத்தத்தில் இருக்க வேண்டிய விரும்பத்தக்க கொழுப்பின் அளவு பார்த்திங்கன்னா 200 மில்லிகிராம் பை டெசிலிட்டர். ரத்தத்தில் கொழுப்பின் அளவு டேஷாக அதிகரிக்கும் போது இதயக்குழல் நோய்க்கான ஆபத்தும் அதிகரிக்கிறது. 200லேருந்து 300 மில்லிகிராம் டெசிலிட்டர். இதய நோய்க்கான முக்கிய காரணம் மற்றும் பங்களிப்பு காரணி எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1 பார்த்தீங்கன்னா HDL அதாவது அதிக அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம் அல்லது நல்ல கொலஸ்ட்ரால் இதய நோய்க்கான ஆபத்தை குறைக்கிறது. கூற்று 2 பார்த்தீங்கன்னா LDL குறை அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம் இதய நோய்க்கான ஆபத்தை அதிகரிக்கிறது. கூற்று 1 மற்றும் 2 சரி. உலகளவில் ஆண்டுதோறும் எத்தனை மில்லியன் மக்கள் புற்றுநோயின் காரணமாக இறக்கின்றனர்? ஆன்சர் வந்து 4 மில்லியன். புற்றுநோய் என்ற சொல்லுக்கு டேஷ் மொழியில் நண்டு என்று பொருள். ஆன்சர் வந்து லத்தீன் மொழியில். புற்றுநோயை பற்றிய படிப்புக்கு ஆன்காலஜி அப்படின்னு பேர். எபித்திலியல் மற்றும் சுரப்பிகளின் திசுக்களில் உருவாகும் புற்றுநோய் வந்து கார்சினோமா. எத்தனை சதவீத புற்றுநோய்கள் கார்சினோமா வகையை சார்ந்தவைனா 85%. இணைப்பு மற்றும் தசை திசுக்களில் உருவாகக்கூடிய புற்றுநோய் வந்து எதனை சார்ந்தது? ஆன்சர் வந்து சார்கோமா. எத்தனை சதவீத புற்றுநோய்கள் சார்கோமா வகையை சார்ந்தவை? ஆன்சர் வந்து 1%. இரத்த புற்றுநோய் என்று அழைக்கப்படும் புற்றுநோய் எது? ஆன்சர் வந்து லுக்கீமியா. கார்சினோஜென்கள் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து புற்றுநோய் காரணிகள். கீழ்கண்டவற்றில் உலக புற்றுநோய் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பிப்ரவரி 4. அயனியாக்கும் கதிர்வீச்சு எது? மேற்கண்ட அனைத்தும். தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து நவம்பர் 7. கீழ்கண்டவற்றில் அயனியாகாத கதிர்வீச்சு எது? ஆன்சர் வந்து UV கதிர்கள். புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் வந்து ஆன்கோஜெனிக் வைரஸ்கள். கீமோதெரப்பி என்று அழைக்கப்படும் புற்றுநோய் சிகிச்சை முறை எது பார்த்தீங்கன்னா வேதி மருந்து சிகிச்சை. இந்தியாவின் HIV ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் சுனிதி சால்மோன். இந்தியாவினுடைய முதல் எய்ட்ஸ் நோயாளி எந்த நகரத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து சென்னை. சென்னையில் 1980களில் எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான முதல் தன்னார்வ சோதனை மற்றும் ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தியவர் ஆன்சர் வந்து டாக்டர் சுனிதி சால்மோன். HIV வைரஸை எந்த சோதனை மூலமாக உறுதிப்படுத்தலாம்? ஏ மற்றும் பி. உலக எய்ட்ஸ் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து டிசம்பர் 1. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.